சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேற்று கடிசூத்திர விஷயமாக பார்த்தோம். கடிசூத்திரம் வெளியில் கட்டிக்கலாமான்னு ஒருத்தவா கேட்டிருந்தா, 2-3 பேர் ஃபோன் பண்ணி, வெளியில் கட்டினோம்னா அதுவும் வஸ்திரம் இல்லாததுக்கு சமம் அப்படின்னு தான் சாஸ்திரம் சொல்கிறது. எப்படி இருந்தாலும் வஸ்திரத்துக்குள்ளே ஒரு கட்டிசூத்திரம் அவசியம் இருக்கணும். வெளியில் கட்டிக்கிறதுனா 2 கட்டிசூத்திரமாக இருக்கணும் அப்படிங்கிறதாக சாஸ்திரம் சொல்கிறது. கச்சம் கட்டாமல் வெறுமனை வஸ்திரம் கட்டியிருந்தாலும் அது அவளுக்கு நக்னன், வஸ்திரம் இல்லாதவன் அப்படிங்கிறதாக சாஸ்திரங்கள் சொல்கிறது. எப்பயுமே காலையில் ஸ்நானம் பண்ணி சிகா கச்சத்தோடு கூட கடிசூத்திரத்தோட அக்ஷமாலை, தீர்த்த பாத்திரம், ஆசனம் இதெல்லாம் ஒரு பிராமண லட்சணம். இதோடையே இருக்கணும். இதெல்லாம் ஒருத்தரே பயன்படுத்தணும். வஸ்திரமோ ஆசனமோ அக்ஷமாலையோ எதுவாக இருந்தாலும் ஒருத்தர் தான் பயன்படுத்தணும். அடுத்தடுத்தவாக மாற்றி மாற்றி பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதாக சாஸ்திரம். இன்றைக்கி நம்ம ஸ்நான விஷயமாக பார்க்க போகிறோம். ஸ்நானம் எப்போ பண்ணணும் அப்படின்னா, சூரியோதயத்துக்கு 4 நாழிகைக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணணும். 4:30 மணி, அதுக்கு அருணோதய காலம்னு பேர். சூரியோதயத்துக்கு 2 நாழிகைக்கு முன்னாடி உள்ள ஸ்நானம் பண்ணி பூர்த்தி பண்ணிவிடணும். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, 4 மணிக்கெல்லாம் எழுந்துடணும். எழுந்தோடனே சரீர சுத்தியெல்லாம் பண்ணிண்டு தந்ததாவனம் பண்ணிண்டு, நம்ம ஊரில் எங்கே நதி ஓடுனா அந்த நதியில் தான் போய் ஸ்நானம் பண்ணணும். ஆற்றுல ஸ்நானம் பண்ணுறது மத்தியமம், கிணத்துல ஸ்நானம் பண்ணுறது அடுத்த பட்சம். நதியோ குளமோ எங்கேயாவது நம்ம ஊரில் இருந்ததுன்னா அங்கே போய் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப உத்தம பட்சம். நதியில் எங்கே பிரவாகமாக தீர்த்தம் வருதோ, நதிக்கு எதிர்முகமாக தீர்த்தத்துக்கு எந்த பக்கத்துலேருந்து பிரவாகமாக வருதோ அதுக்கு எதிர்முகமாக நம்ம ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறதாக சாஸ்திரம் சொல்லி தருது. ஸ்நானத்துக்கு 5 அங்கங்கள் சொல்கிறது கிரமமாக. அது என்னென்னா, சங்கல்ப சூக்த பட்டனம், மார்ஜனஞ்சா அகமர்ஷணம், வேதாதி தர்ப்பணம் செய்வ ஸ்நானம் பஞ்சாங்கம் உச்சியதே அப்படிங்கிறதாக 5 அங்கம் ஸ்நானத்துக்கு சொல்கிறது. முதல்ல சங்கல்பம் பண்ணணும். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த அஞ்சையும் நித்தியமே நம்ம ஸ்மரிச்சோம்னா அதுக்கு ஒரு அபரிவிதமான பலன். அதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது, அது அப்புறமா பார்ப்போம். நித்தியப்படி சங்கல்பம் சொல்லிட்டோம்னா ஒரு க்ஷேமம். அந்த ஸ்நானத்துக்கு முன்னாடி நதியில் போகணுன்னா பாதத்தை வைக்காமல் ஆச்சமனம் பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணிட்டு, அதுக்கப்புறமா வருணசூக்த பட்டனம் ரெண்டாவது. வருணசூக்த பட்டனத்துக்கு அப்புறமாக ஸ்நானம் பண்ணணும். அப்புறம் மார்ஜனம் பண்ணிக்கணும். அப்புறம் அகமர்ஷண சூக்த ஜபம், அதுக்கப்புறமாக ஸ்நானாங்க தர்ப்பணம். இந்த 5 ரொம்ப முக்கியமாக ஸ்நான விஷயமாக சொல்லியிருக்கு. இதுக்கப்புறம் வாசோதகம், சிகோதகம் இதெல்லாம் சொல்லியிருக்கு. அடுத்தடுத்ததாக அதை பார்ப்போம். இதில் பிரம்மச்சாரிகளுக்கு ஒரு ஸ்நானம், காத்தால் 4:30 மணிக்கு பண்ணுறோம் இல்லையா, அந்த ஒரு ஸ்நானம். கிரகஸ்தாசிரமமாக உள்ளவாளுக்கு 2 ஸ்நானம் சொல்லியிருக்கு. பிராத ஸ்நானம், மாத்தியானிக ஸ்நானம். சன்னியாசிகளுக்கு 3 ஸ்நானம், சாயங்கால ஸ்நானமும் சேர்த்து சொல்லியிருக்கு. இதில் சரீரம் ஒரு வேளை சரியில்லைன்னு சொன்னால் வெந்நீரில் ஸ்நானம் பண்ணலாம். அப்படி வெந்நீரில் ஸ்நானம் பண்ணாலோ, ஆசௌச்சத்தில் ஸ்நானம் பண்ணாலோ, நதியில் சவரம் பண்ணிட்டு ஸ்நானம் பண்ணாலோ அவளுக்கு அந்த ஸ்நானாங்க தர்ப்பணம் அகமர்ஷண சூக்தம்லாம் கிடையாது, அவ அதெல்லாம் அந்த காலத்தில் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறதாக சாஸ்திரம் சொல்கிறது. அதோடு கூட ஒருவேளை சரீர சிரமமாக இருக்குது, ஜுரங்கிரம் வந்துடுது அப்படின்னு சொன்னோம்னா ஒரு கிரகஸ்தன் காலையில் ஒரு ஸ்நானம் பண்ணால் போதும். ஒருவேளை ஜலம் இல்லை அப்படின்னாலும் ஒரு ஸ்நானம் பண்ணால் போதும். ஜலமும் இருந்து சரீரம் சௌக்கியமாகவும் இருந்து நான் ஒரு ஸ்நானம் பண்ணுறேன்னா அது பெரிய தோஷமாக சரீரத்துக்கு. அப்படிலாம் இல்லாமல் ஜலம் இருந்து சரீர சௌக்கியம் இருந்தால் ரெண்டு ஸ்நானம் விதித்தபடி எல்லாரும் பண்ணணும், அதுக்கான அவகாசம் இருந்ததுன்னா. அதோடு கூட ஜல மத்தியில் ஹரிஸ்மரணம் ரொம்ப முக்கியம். ஏகாகிர சித்தமாக எந்தவித சிந்தனையும் இல்லாமல் பகவான் நாராயணனையும் ஹரியை அப்படியே ஸ்மரிக்கணும் மனசுனால. பேசாமல் ஹரி சப்தத்தினாலையும் நாராயண சப்தத்தினாலையும் அகமர்ஷண சூக்தத்தை 3 வாட்டி சொல்லணும்னு சொல்லியிருக்கா. இப்படி சொல்லி யார் ஒருத்தவனை ஹரி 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 நாராயணா நாராயணான்னு சொல்லி ஸ்நானம் பண்ணுறானோ ஹரிபக்தி பண்ணுறானோ ஸ்நானம் பண்ணும்போது அவனுக்கு இந்த இகலோகத்தில் உண்டாதான பந்தங்கள்லாம் இல்லாமல் மோட்ச சாம்ராஜ்யமே சித்திக்கும் அப்படிங்கிறதாக ரொம்ப விசேஷமாக சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. ஆகையினால ஹரிஸ்மரணம் ஸ்நானத்தில் ரொம்ப முக்கியம். அப்புறமா அவசியம் இதில் ஸ்நான விஷயங்கள்ல நிறைய இருக்குன்னும் இப்போது இன்றைக்கி இதோட வச்சுப்போம். மேற்கொண்டு விஷயங்களை நாளைக்கு பார்ப்போம். ராமராமா.